සර් එච්චරයි සර්. අපිට රටක් ඕනේ සර්. හංසයා UNP කියන්නේ හංසයා සර්. සර් එච්චරයි සර්. සර් එච්චරයි සර්. හංසයා දැනගන්න සර්.
மக்கள் வெள்ளத்தில் மிதந்தபடி Ranil Wickremesinghe இன்றைய தினம் நீதிமன்றத்திலே முன்னிலையாகி இருக்கின்றார். நீதிமன்றமும் அவருக்கு அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே கைது செய்யப்பட்ட Ranil Wickremesinghe பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தார். அதுவும் தனக்கு இயலாது என்றபடியினால் மீண்டும் மீண்டும் இன்றைய தினம் அவர் நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். மக்கள் புடைசூடு நீதிமன்றத்திற்கு வந்திருக்கின்றார் என்பதுதான் இன்றைய மிக முக்கிய செய்திகளாக மாறியிருக்கின்ற போது மஹிந்த ராஜபக்சவுடைய மிக பெரும் ஆசையிலே இந்த அரசாங்கம் மண்ணள்ளி போட்டு விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், மஹிந்தனுடைய வீட்டை இப்போது பறிமுதல் செய்து உயர் நீதிமன்றமாக மாற்றுவதற்கு இப்போது ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கின்றது அமைச்சரவையினால். அத்தோடு இசாரா செவ்வந்தி விடயத்திலே மீண்டும் ஒரு திருப்பு முனை ஏற்பட்டிருக்கின்றது. இசாரா செவ்வந்திக்கு உதவினார் என்ற அடிப்படையிலே ஒரு பெண் சட்டத்தரணி ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். 72 மணித்தியாலங்கள் அவரை தடுத்து வைத்து விசாரிப்பதற்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் மீண்டும் ஒரு முறை Ranil Wickremesinghe நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார் அல்லது இழுத்து வரப்பட்டிருக்கின்றார் என்று சொல்ல வேண்டும். காரணம், இந்த கடந்த முறை அவர் கைது செய்யப்பட்டிருந்தார் Ranil Wickremesinghe எதற்காக என்று பார்க்கின்ற போது, அவர் ஜனாதிபதியாக இருந்த காலகட்டங்களிலே அவருடைய மனைவியான மைத்ரி விக்ரமசிங்கவனுடைய பட்டமளிப்புக்காக, அதாவது பேராசிரியர் அவர் அவருடைய பட்டமளிப்பு ஒன்றிற்காக பிரித்தானியாவுக்கு சென்றிருந்தார். அங்கே இங்கிலாந்திலே அவர் தங்கியிருந்த கால பகுதிகளிலே கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் வரையிலே அரசாங்க சொத்தை அல்லது அரசாங்க பணத்திலே தான், அதுக்கும் தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு என்பது தனிப்பட்ட விடயம். எனவே தனிப்பட்ட விடயத்தை அரசாங்க பணத்திலே அவர் செலவு செய்திருந்தார், அரச பணத்தை பயன்படுத்தி இருந்தார் என்ற அடிப்படையில் 1.5 கோடி ரூபாய் வரையிலே அரசுக்கு இதனால் நட்டம் ஏற்பட்டிருக்கின்ற அடிப்படையிலே Ranil Wickremesinghe கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வரவழைக்கப்பட்ட போது அங்கே Ranil Wickremesinghe நெஞ்சையும் நிமித்தி கொண்டு தன்னை யார் கைது செய்வதென்று சென்றிருந்தார். ஆனால் உடனடியாகவே குற்றப்புலனாய்வு திணைக்களம் ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்தி இருந்தார்கள். எனவே இந்த Ranil Wickremesinghe உடனடியாக தனக்கு இயலாது, மார்பு அதான் நெஞ்சு வலி அப்படி அப்படின்னு பலதரப்பட்ட காரணங்களை சொல்லி சிறைச்சாலை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் அங்கிருந்து அங்கேயே மேலாது என்று சொன்னதனால் இந்த கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். எனவே தேசிய வைத்தியசாலையிலே அந்த வழக்கு அவருக்கு பிணை வழங்கப்படும் மட்டும் Ranil Wickremesinghe அந்த வைத்தியசாலையில் இருந்ததாகவும், பிணை வழங்கப்பட்ட உடனடியாக Ranil Wickremesinghe அங்கிருந்தவர்கள் எல்லோரோடும் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டு நான் வீராப்பாக வெளியே நடந்து சென்ற புகைப்படங்கள்லாம் பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. அந்த நிலையிலே தான் அந்த வழக்குக்காக இன்றைய தினம் Ranil Wickremesinghe அழைக்கப்பட்டிருக்கின்றார். இன்றைய தினமும் மக்கள் வெள்ளத்திலே மிதந்து வந்தார். அதாவது இவருக்குன்னு சொல்லி மக்களை காசு கொடுத்து கூட்டி வருகின்றார்களோ தெரியவில்லை. காரணம், அங்கே அந்த இடத்தில் அந்த மக்கள் வெள்ளம் என்று சொல்லப்படுகிற இடத்தில் இரண்டு பேருடைய குரல் மாத்திரம் தனித்துவமாக தெரிகின்றது.
Ranil Wickremesinghe வாழ்க, ஜனாதிபதி Ranil Wickremesinghe வாழ்க என்ற அடிப்படையிலும் உங்களுக்காக என்னவெல்லாம் செய்வோம் என்பதையெல்லாம் அந்த சிங்கள மொழியிலே அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அந்த இரண்டு பேர் தான் கடுமையாக அடித்தொண்டையிலே கத்துவது போன்று தெரிகின்றது. எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்காக கூட்டி வரப்பட்ட கூட்டமோ என்றும் ஒரு எண்ணம் எழ தோன்றுகின்றது. எனவே Ranil Wickremesinghe இன்றைய தினம் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கின்றார். இன்றும் எல்லோருமே ஆவலாக அவர் கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்ப்படலாமோ என்றெல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் உண்மையிலே இன்றைய தினம் வழக்கு விசாரணை தான். இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வருகின்ற போதுதான் இவர் கைது செய்யப்படுவாரா அல்லது இவர் நிரபராதியா என்ற உண்மை வெளிவரும். எனவே இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. எதிர்வருகின்ற மாதம் 28ஆம் தேதி மீண்டும் வழக்கு அதாவது அந்த நாளுக்கு வழக்கு தவணை இடப்பட்டிருக்கின்றது. மீண்டும் எதிர்வரும் 28ஆம் தேதி Ranil Wickremesinghe அடுத்த மாதம் 28ஆம் தேதி Ranil Wickremesinghe நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது இந்த நீதிமன்றத்தினால். அதோடு Mahinda Rajapaksa தொடர்பாக ஒரு விடயம் வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவுடைய பல நாள் ஆசை என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த விஜயராம மாவத்தை வீட்டிலிருந்து வெளியேறுகின்ற போது மக்கள் எல்லோருமே கிளர்ந்தெழுந்து மஹிந்தவை மீண்டும் அந்த வீட்டிலே கொண்டு வந்து இருத்தி விடுவார்கள், இந்த அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுவார்கள் என்றெல்லாம் எதிர்பார்த்தார்கள். அப்படி நடக்கவில்லை. அதன் பின்னர் அவர் இந்த இடத்தை விட்டு கால்டன் இல்லத்திற்கு சென்று விட்டார், தன்னுடைய சொந்த இடத்திற்கே சென்று விட்டார். அப்படி சென்ற போதும் மக்கள் கிளர்ந்தெழுந்து எப்படியாவது தன்னை அந்த விஜயராம மாவட்ட இல்லத்திலே கொண்டு போய் வைப்பார்கள், பௌத்த பிக்குகள் எல்லாம் கிளர்ந்தெழுந்து இது நடக்கும் என்று பார்த்தார். அதற்காகவே அந்த பொருட்களை கூட பல நாட்களாக எடுக்காமல் வைத்திருந்தார். தன்னுடைய பொருட்களை மஹிந்தவும் மனைவியும் தான் வெளியேறியிருந்தார்கள். மற்ற எல்லா விடயமுமே அந்த வீட்டிலே தான் இருந்தது, அதாவது விஜயராம மாவட்ட இல்லத்திலே தான் இருந்தது என்று சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது அந்த ஆசையிலே மிக பெரும் மண்ணை அள்ளி போட்டிருக்கின்றது அரசாங்கம். குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவுடைய வீடு விஜயராம மாவட்டத்தில் இருக்கின்ற B108 என்ற முகவரியில் இருக்கின்ற வீட்டினை இப்போது உயர் நீதிமன்றமாக உருவாக்குவதற்கு இப்போது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake உடைய அறிவுறுத்தலிலே அமைச்சரவை அனுமதி வழங்கி இருக்கின்றதாம். என்னத்துக்கு, எதற்காக என்று பார்க்கின்ற போது, இந்த இப்போது ஊழல்வாதிகள் கூடி போய்விட்டார்கள், ஊழல் வழக்குகள் கணக்கு இருக்கின்றது. எனவே தேசிய ஊழல் ஒழிப்பு எதிர்ப்பு செயற்திட்டத்திற்காக நீதி அமைச்சிற்கு இப்போ அதாவது அவசர அவசரமாக 4 உயர் நீதிமன்றங்கள் தேவைப்படுகின்றன. என்றால் வழக்கம் கூட இருக்கின்றது. அப்படி என்றால் அவசரமாக 4 உயர் நீதிமன்றங்கள் தேவைப்படுகின்றது. இதற்காக உயர் நீதிமன்றங்களுக்கு கட்டடங்களும் தேவைப்படுகின்றன. இதன் காரணமாக 4 உயர் நீதிமன்றங்களை புதிதாக உருவாக்குவதற்காக ஜனாதிபதியோடு ஒரு கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் இந்த விடயம் கலந்துரையாடப்பட்ட போதுதான் ஜனாதிபதியினுடைய அறிவுறுத்தலுக்கு இணங்க அமைச்சரவையும் இப்போது இதற்கு அனுமதி வழங்கி இருக்கின்றது. குறிப்பாக இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய விஜயராம மாவட்ட இல்லம், அதோடு முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர், அதாவது போற்றுதற்குரியவர் அப்படி என்றெல்லாம் எங்களுடைய தமிழர்கள் சொல்லிக் கொள்கின்ற இந்த சம்பந்தர் அவர்களுடைய இல்லம், அத்தோடு முன்னாள் அமைச்சர் திலித் அமுனுகமவனுடைய இல்லம், அத்தோடு முன்னாள் அமைச்சர் ஹெஹேலிய ரம்புக்வெலவுடைய இல்லம் என்று கொழும்பிலே இருந்த இந்த இல்லங்கள் எல்லாம் இப்போது அதாவது ஏற்கனவே பறிக்கப்பட்டு விட்டது. இந்த வீடுகள் எல்லாம் இப்போது உயர் நீதிமன்றமாக மாற்றப்பட போகின்றதாம். அதாவது இந்த லஞ்ச ஊழல், அதாவது தேசிய ஊழல் எதிர்ப்பு திட்டத்திற்கு என்று சொல்லி இந்த நீதி அமைச்சிற்கு இது வழங்கப்பட்டிருக்கின்றது. 4 உயர் நீதிமன்றங்களை அமைப்பதற்கு. இனி கனவிலும் முடியாது இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவால் அந்த விஜயராம இல்லத்திற்கு செல்வது என்பது. காரணம், இந்த விஜயராம மாவட்ட இல்லம் என்பது மஹிந்தவினுடைய ராசியான வீடு என்று சொல்லி வருகின்றார்கள். 2015 முதல் அவர் அதில் இருக்கின்றார் என்ற அடிப்படையில் சொல்லப்படுகிறது. அவர் ஜனாதிபதியாக இருந்த காலம் முதல் அவர் இருந்து வருகின்றார் என்று சொல்லப்படுகின்றார். எனவே அந்த வீட்டிற்கு எப்படியாவது செல்ல வேண்டும் என்பது மஹிந்தவனுடைய ஆசையாக இருந்தது. ஆனால் இனி நினைத்தாலும் கனவிலும் கூட அந்த வீட்டிற்கு செல்ல முடியாத காரணம் உயர் நீதிமன்றமாக அதனை மாற்றப் போகின்றார்கள் என்பதை இப்போது அரசு அதிரடி அறிவிப்பாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதற்காகத்தான் இப்போது இந்த Mahinda Rajapaksa காலத்து அல்லது மஹிந்த ராஜபக்சவினுடைய மிக முக்கியமான ஒரு நெருங்கிய நண்பரும் அவருடைய கட்சியைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமாக இருக்கின்ற இந்திக்கு அனுருத்த ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது தாங்கள் ஒரு விசிலடித்தால் போதும் தங்களுக்கு பின்னால் மக்கள் எல்லோருமே ஒன்று திரள்வார்கள் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இவர் கொஞ்சம் ரவுடி விளையாட்டுகள், அதாவது இவர் கொஞ்சம் சர்ச்சைக்குரியவர். குறிப்பாக இந்த ரஞ்சன் ராமநாயக்கவை தாக்கச் சென்றார், ரஞ்சன் ராமநாயக்க இவரை தாக்கச் சென்றார் என்று இவர் கொஞ்சம் தில்லாலங்கடி விளையாட்டுகள் காட்டுகின்றவர். அதாவது கொஞ்சம் செயற்பாடுகளை பார்க்கின்ற போதும் இவர் ஒரு குண்டர் குழுவை போன்று செயற்படுகின்ற தன்மை காணப்படும். இந்த இந்திக்க அனுருத்த என்று சொல்லப்படுகிற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இப்போது அவர் தான் குறிப்பிட்டிருக்கின்றார், நாங்கள் ஒரு விசிலடித்தால் போதும் எங்கள் பின்னே ஒட்டுமொத்த மக்களும் திரள்வார்கள். அதாவது இப்போது இருக்கின்ற அரசாங்கம் மக்களுக்கான அரசாங்கம் அல்ல, மாறாக ராஜபக்சக்கள் தான் அந்த வேலையை செய்து வந்தார்கள். கிராமப்புற மக்கள் எல்லோருமே அவரின் பின்னால் நின்றார்கள். இப்போதும் நாங்கள் ராஜபக்சக்கள் பின்னால் தான் நிற்கின்றோம். எனவே ஒரு விசிலடித்தால் போதும் இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கு தேவையான மக்கள் கூட்டம் வந்துவிடும் என்ற அடிப்படையிலே இந்திக்க அனுருத்த தெரிவித்திருப்பதாகவும் அவர்களுடைய கட்சியிலே இருக்கின்ற உறுப்பினர்களை சந்தித்த கலந்துரையாடலிலே தான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருப்பதாக தென்னிலங்கை ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் இசாரா செவ்வந்தி விடயம். இசாரா செவ்வந்தி விடயம் ஓய்ந்த பாடில்லை, நாளுக்கு நாள் அந்த விடயம் தீவிர பேசுபொருளாகவே மாறி வருகின்றது. இசாரா செவ்வந்தி மாத்திரமல்லாமல் இலங்கையில் இடம்பெற்ற குறிப்பாக இந்த தவிசாளர், இந்த வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளர் அந்த அலுவலகத்திற்குள்ளே வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட விடயமும் பெரும் பேசுபொருளாக இருந்த போதுதான் இந்த பாதாள உலக குழு குற்ற கும்பலினுடைய பலர் வெளிவர ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஓமானிலே கைது செய்யப்பட்டிருக்கின்ற சூட்டி தொடர்பாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதோடு இந்த ரஷ்யாவிலே கைது செய்யப்பட்டிருக்கின்ற அமில தொடர்பாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதோடு துபாய் லொக்கா தொடர்பாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே இப்படியாக பலதரப்பட்டவர்கள், அதாவது பல பாதாள உலக குழு தலைவர்கள் தொடர்பான தகவல்கள் வெளியான போது எல்லோரையுமே கைது செய்வதற்காக சர்வதேச போலீசாருடைய உதவி, இன்டர்போலினுடைய உதவியை இப்போது நாடி இருக்கின்றார்கள் இலங்கை போலீசார். எனவே மிக விரைவில் எல்லோரும் கைது செய்யப்படலாம் என்று சொல்லப்பட்ட போதுதான் இந்த கனமுள்ள சஞ்சீவ என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழுவின் தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். தெரியும் எல்லோருக்குமே, முதலாம் மாதம் அளவிலே அந்த கொலையில் ஈடுபட்டவர் தான் செவ்வந்தி. செவ்வந்தியோடு பலர் தொடர்பட்டிருந்தார்கள். இப்போது செவ்வந்தி குழுவே கைது செய்யப்பட்டு விட்டது. செவ்வந்தி குழுவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் இன்னும் ஒரு பெண் சட்டத்தரணி, உண்மையான சட்டத்தரணி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். செவ்வந்தி பெண் அதாவது சட்டத்தரணி வேடமிட்டு இந்த நீதிமன்றத்துக்குள்ளே சென்றிருந்தார். அதிலே சட்ட புத்தகமும் கையிலே வைத்திருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. அந்த சட்ட புத்தகத்தை செவ்வந்திக்கு வழங்கிய அந்த சட்டத்தரணி, பெண் சட்டத்தரணி தான் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இப்போது அவரை 72 மணித்தியாலங்கள் தடுப்பு காவலிலே வைத்து விசாரிப்பதற்கு நீதிமன்றமும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு உத்தரவு வழங்கி இருக்கின்றது. எனவே அவரிடம் கடும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் இதிலிருந்து பல உண்மைகள் வெளிவரலாம் என்பதுதான் இப்போது இருக்கின்ற செய்தி. எனவே செவ்வந்தி மாத்திரமல்ல, பெண் சட்டத்தரணி வேடமிட்டவர் தான் செவ்வந்தி, பெண் சட்டத்தரணியே இதற்கு உதவி இருக்கின்றார் என்பது இப்போது இதுவரையிலே வந்த தகவல். எனவே அந்த சட்டத்தரணிக்கும் கெசல்பத்ர பத்மேவுக்கும் ஒருவேளை தொடர்பு இருக்குமோ என்பதுதான் இப்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம், ஏற்கனவே 6 நடிகைகள் சிக்கிவிட்டார்கள் இந்த கெசல்பத்ர பத்மேவோடு தொடர்பில் இருந்தவர்கள். கெசல்பத்ர பத்மேனுடைய தொலைபேசியை எடுத்து பார்த்தபோது பியூமி ஹன்சமாலினி அவரோடு நெருங்கிய நிலையிலே புகைப்படம் எடுத்திருக்கின்றார். அதோடு ஸ்ரீமாலி பொன்சேகா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நடிகை ஒருவரும் அவரோடு மிக நெருக்கமான புகைப்படங்களை எடுத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் பல கவர்ச்சி நடிகைகள், அதிலும் இலங்கை அழகி, அதாவது மிஸ் ஸ்ரீலங்கா என்ற பட்டத்தை வென்ற ஒரு பெண்ணும் அதில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே மிக விரைவிலே அவர்களெல்லாம் விசாரணை நடத்தப்பட போகின்றது. இப்போது 2 பேரிடம் தான் விசாரணை நடத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த பியூமி ஹன்சமாலினி மற்றும் ஸ்ரீமாலி பொன்சேகா என்று சொல்லப்படுகின்ற 2 நடிகைகளிடம் விசாரணை நடத்தப்பட்டு விட்டது. 2 பேரும் அதனை ஒப்புக்கொள்ளவில்லை. நாங்கள் துபாய்க்கு சென்றிருந்தோம், அங்கே வந்து எங்களோடு புகைப்படம் எடுத்தார்கள். ஆனால் ஒரு நடிகை தன்னுடைய அந்தரங்க காணொலிகளை கூட, தன்னுடைய காதலனோடு இருந்த காணொலிகளை கூட பத்மேவுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார் என்பதுதான் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வெளியிடுகின்ற தகவல். எனவே மிக விரைவிலே பலரும் சிக்கப் போகின்றார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் யாரெல்லாம் வெளிவரப் போகின்றார்கள் என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.